Welcome to D S Infotainment channel. வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கலைந்துள்ள வார்த்தைகளில் இருந்து நான்கு எழுத்து தமிழ் சொற்களை கண்டுபிடிக்கவும். பகுதி ஒன்று. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பட்டம். பகுதி இரண்டு. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பன்னீர். பகுதி மூன்று. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை ஊஞ்சல். பகுதி நான்கு. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை எலும்பு. பகுதி ஐந்து. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை வட்டம். பகுதி ஆறு. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தண்ணீர். பகுதி ஏழு. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை ஏற்றம். பகுதி எட்டு. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது.
சரியான விடை முறுக்கு. பகுதி ஒன்பது. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தந்தம். பகுதி பத்து. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை சீற்றம். பகுதி பதினொன்று. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை நீச்சல். பகுதி பன்னிரண்டு. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை சீரகம். பகுதி பதிமூன்று. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பீரங்கி. பகுதி பதினான்கு. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பின்னல். பகுதி பதினைந்து. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை துடுப்பு. பகுதி பதினாறு. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை மின்னல். பகுதி பதினேழு. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது.
சரியான விடை மின்னல். பகுதி பதினெட்டு. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை மிளகாய். பகுதி பத்தொன்பது. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை ஆப்பம். பகுதி இருபது. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை இளநீர். உங்களுக்கான கேள்வி. இந்த கலைந்துள்ள வார்த்தைகளில் மறைந்துள்ள நான்கு எழுத்து சொல் தெரிந்தால் உங்கள் பதிலை சொல்லவும். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு நமது D S Infotainment சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸ்டே சேஃப் மக்களே.